Oh கோழி என் செய்யும் கொடுங்கூர்ட் என்று செய்யும் குமரேசர் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எத்தகைய பலன்களை வழங்க போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் தனுசுவில் குரு பார்வையில் இருக்கிறார் ஆலாமிரம் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன ராசியில் கேது ஏழராக எட்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் பார்வை பலம் உங்களுக்கு ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்க்கிறது சனி ஆறாம் இடத்தில் ப யோக நிலையில் இருக்கிறார் விபரீத ராஜயோகத்தை தர இருக்கிறார் இப்படி கிரகங்களுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் கன்னி ராசிக்கு சிறப்பாக இருக்குமா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும் சந்தோஷமாக இருப்பீங்களா சந்தோஷமாக இருப்பீங்க நிம்மதியாக இருப்பீங்க எந்தவித டென்ஷனோ பதட்டமோ நிச்சயமாக இல்லை தொழில் சிறப்பாக செல்லும் வேலை சிறப்பாக இருக்கும் நல்ல வருமானம் இருக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் பத்துக்குடையவன் பத்தை பார்த்துட்றார் புதன் நாலாம் இடத்துல அது ராசி அதிபதியும் அவர்தான் பத்துக்குடையவனும் அவர் தான் அப்போ பாருங்கள் உங்களுக்கு அற்புதமான ஒரு காமம் முதல்ல வே வேலை வாய்ப்பு சிறப்பாக இருந்து தொழில் சிறப்பாக இருந்து நல்ல வருமானம் இருக்குது குடும்பத்தில் நல்ல நிம்மதி இருக்குன்னா அப்போ அதை விட வேறு என்னங்க ஓடும் சந்தோஷம் தானே இதுவே ஒரு பெரிய நூறு சதவிகித சந்தோஷத்தை தரப்போகிறதுன்னு சொல்லலாம் உங்களுக்கு ராசியில் கேது இருக்கிறார் கேது தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி என்னன்னா இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட வந்து ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் ஆனால் நான் முடிச்சிடுவேன் அப்படின்னு ஒரு வீ வீரம் ச வீர தீரமாக நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க ஆனால் எப்போ கேது வந்து ராசியில் வந்து உக்காந்தாரோ உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது போய்டும் அதாவது என்னால் முடியுமா நான் செய்வேனா அப்படின்னு ஒரு தாழ்வு மனப்பான்மை உணர்ச்சி தாழ்வு உணர்ச்சி ஏற்பட்டு விடும் அதே போல் உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதால உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் அவங்க மனைவி நீங்களும் லேடிஸாக இருந்தால் அவங்க ஜ கணவர் இப்போ அவங்கள நிலை எப்படி இருக்கும்னா பிரம்மாண்டமாக இருக்கும் அவங்க உங்களுக்கு வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு அவங்களுடைய எண்ணங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும் தேவைகள் பிரம்மாண்டமாக இருக்கும் அது ஈடு கொடுக்க முடியாமல் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் கணவன் மனைவி கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து இருக்க முயற்சி பண்ணீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறார் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் இருக்குது ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே மட்டும் கருத்து வேறுபாடு வரும் உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டுங்க தன உண்டு பொருளாதார மேன்மை உண்டு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இருக்குது கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கலாம் ஃபைனான்சியே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் அதில் இந்த கண்ணி ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு டீச்சராக இருப்பீங்க ப்ரொஃபஸராக இருப்பீங்க இல்லை ஜோசியராக இருப்பீங்க இல்லை ஆடிட்டராக இருப்பீங்க வழக்கறிஞராக இருப்பீங்க இப்படி எந்த ஒரு ப்ரொஃபஷனில் இருந்தாலும் உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது பாருங்க பத்தாம் இடத்த அதிபதி ராசிநாதன் அவர் தான் பத்துக்குடியவன் அவர் தான் பத்தாம் குரு பார்வை பெற்று பார்க்கிறார் அதான் ஒரு பெரிய இப்போ நாலாம் இடத்தில் இருக்கிறதே பிளஸிங் தான் அது குரு பாதை பிற்கு தன்னுடைய வீட்டை பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போது பத்திரிகைத்துறை எழுத்துத்துறை எழுத்தாளர்கள் கவிஞர்கள் ஆடிட்டர்கள் வங்கி பணியாளர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் இன்னும் பெற அரசு அதாவது தனியாக புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா ஜோஜன அறிஞர்கள் இப்படி எல்லோருக்கும் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் அதாவது தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி இல்லை அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி ஒரு முதன்மையான ஒரு வாரம் ஒரு பீக் டைம் ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் நினச்சதை சாதிக்க முடியும் நீங்கள் தாங்க ராஜா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் அடுத்தது மூணாம் இடத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்க்குற அப்போது முயற்சிகள் வந்து கொஞ்சம் டிலேனஸ் ஆகும் ஆனாலும் லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வர மாதிரி எந்த முயற்சியும் பெரிய வெற்றியை கண்டிப்பாக தேடித்தரப்போகிறது நாளில் செவ்வாயிருக்கார் வீடு வாங்க மனை வாங்க கா நாலுக்குடியவனும் நாளில் பார்த்துறார் அப்போ நாலாம் இடத்துலேயும் செவ்வாயிருக்கார் அப்போ வீடு ஃப்ளாட்டு காளி மனை தோட்டத்துறவு எதா வாங்கணும்னு உங்களுக்கு அபிப்பிராயம் இப்போ இருக்குதுன்னு சொன்னால் அதை கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் மற்றபடி உங்களுக்கு வீடு கட்டணும்னா வீடு கட்டுவீங்க பிள்ளைகளுடைய உயர்கல்விக்காக செலவு பண்ணுவீங்க ஆறாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் விபரீத ராஜயோகத்தை தரப்போகிறார் இது அற்புதத்திலும் அற்புதம் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இல்லை இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் இருக்கும் இல்லையா வேலைவாய்ப்பு இல்லை வந்து உத்தியோகம் இல்லை சொந்த தொழில் இப்போ எக்ஸாம் காம்பட்டேட்டிவ் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி பேங்க்கு சர்வீஸ் கமிஷன் இப்படி எக்ஸாம் எழுதுவாங்க இல்லை கிரிக்கெட்டு இல்லை ஏதாவது விளையாட்டு துறையில் இருக்க கலந்துப்பாங்க எதில் இருந்தாலும் நீங்கள் தேர்ச்சி பெருமைக்கு பத்தோடு பதினொன்றாக இருந்த நீங்கள் இனி உங்களுக்கு நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷன் வரப்போகிறது நீங்கள் பெரிய ஆளாக வர போகிறீங்க சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த ஏழில் ராகு இருக்கிறது ஒரு ப்ளஸ்ஸுன்னா என்னான்னாக்கா வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த உங்கள் ஜனனகால தசாபுத்தி இப்போ அதுக்கு ஈடு கொடுக்குது நீங்கள் வெளிநாடு போக போக போகிறீங்கன்னு சொன்னால் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள் இந்த ராகு பகவான் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பார் மற்றபடி நண்பர்கள் உங்கள் பிரச்சனை வரும் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க கூட்டு தொழில் செய்கிற இடத்துலையும் கொஞ்சம் பிரச்சனை வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க ஆனாலும் எட்டாம் குரு அதிர்ஷ்டத்தை வருவா வரவழைக்கக்கூடிய ஒரு நேரம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் வரா கடன்கள் வசூலாகவும் இன்சூரன்ஸ் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது எட்டாம் இடம் இல்லையா ஸோ பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார் ஒன்பது குடையவன் ஒன்பது சுக்கரன் பார்க்குறார் அப்போது திருப்திகரமான ஒரு காலகட்டம் பனிரெண்டாம் இடத்து அதிபதி நாளில் அமர்ந்தாலும் பன்னெண்டை குரு பார்க்குறார் செலவினங்கள் ஏற்படும் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி சுப செலவுகள் தான் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமையப்போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் துர்கையை வழிபாடு பண்ணுங்கள் சக்கர தாழ்வாரை வழிபாடு பண்ணுங்கள் மற்றபடி இந்த வாரம் நிம்மதியான சந்தோஷகரமான ஒரு வாரம் நோ டென்ஷன் நோ பதட்டம் தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் நல்ல வருமானம் இருக்க போகுது இதைவிட குறை ஒன்றும் இல்லை